சரி, இன்றைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிங்கள ஏரியாவில் இந்த பைக்கை வந்து நல்ல விலைக்கு எடுத்து கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து vavuniyaவில் வந்து சங்கர் அண்ணா அவர்கிட்ட வந்து வந்திருக்கேன். இந்த பைக்கை வந்து ஃபுல்லாக கழட்டி போட்டு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி புதுசு மாதிரி ஆக்க போகிறோம். ஏன்னா நாற்பது வருஷம் பழசு, சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கு நான் பார்த்தோம் புது ஃபுல்லாக செய்து விடுமென்னு சொல்லி சூப்பராக vavuniyaவில் வந்து இந்த ஸ்பெஷல் வந்து C D two hundred பைக்கை சூப்பராக பண்ணிட்டு வரார் சங்கர் அண்ணான்னு சொல்லி அவர்கிட்ட நம்பர் எல்லாம் கீழே போடுறேன். அவர்கிட்ட வேலை எப்படி எல்லாம் இருக்கும், என்னென்ன வேலையெல்லாம் செய்து எங்களுக்கு தரப்போகிறார், எப்படி இந்த பைக்கை மாற்ற போகிறாருன்னு மட்டும் பாருங்க.
ஓ, ஏன்னா நேற்று சரியான மழையும் அடிச்சது பைக்கு நல்ல தண்ணியாக தான் நல்ல.
நான் ஒருக்கா கொழம்பு போனாங்க மோட்டர் சைக்கிளில் போயிட்டு பின்னுக்கு இருந்தது சீட்டும் சரியாக காணாது.
ஆ ஆ
மாதிரி சும்மா கால் எடுத்து இறங்கி வச்சு
ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனை பிடிக்க எவ்வளோ நினைச்சேன் நான் ஓமன்ட்டு ஒரு பிரச்சனை தெரியல.
தெரியும்.
ஓ, இப்போ இப்போ தான் பெருசு. என்னென்ன என்னென்ன வேலை செய்ய போகிறோமோ இத்தனை நாள் செல்லும், நார்மலாக இத்தனை நாள் செல்லும். இப்போ எந்த ரிக்வஸ்ட்டுக்காண்டி எவ்வளோ நாள் தருவீங்க?
ஆ இப்போ இது உங்களுக்கு உங்களுக்கு இப்போ வந்து என்னென்றால் மொப்பிங் மொப்பிங் அடித்து மகள் அடித்து பெயிண்ட் அடித்து இவ்வளோ கம்ப்ளீட் பண்ண எனக்கு பதினெட்டு நாள் முடியும்.
கிட்ட வாங்க. ம் ம் ஆ ம் ம் ஓ, நார்மலாக நீங்கள் செய்கிறது.
நார்மலாக நான் செய்ய ஆறால செய்கிறது அதான் இந்த பதினெட்டு நாள் இந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணி தாரது.
ஆ ஆ ஓகே ஓகே.
உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவாக நீட் பண்ணி
ஆ சரி, பதினெட்டு நார்மலாக கூட நாள் செல்லும், பதினெட்டு நாளில் தருவீங்க.
இருபத்தி மூணு நாள் நான் பதினெட்டு நாளுக்குள்ளே நெருங்கிறது.
ஆ ஆ அதை விட குறைய செய்யல அது.
அதை விட குறைய செய்கிறது
ஏன்னா இருபது நாள் பிடிக்கிறதுக்குரிய காரணம் என்ன?
செசியல் பெயிண்டுகள் எல்லாம் ரிமூவ் பண்ணுறோம். ஃபுல்லாக ஃபுல்லாக நீட் பண்ணி தகரமாக்கி நீட் பண்ணி திரும்ப ஆரம்பத்துலேருந்து பெயிண்ட் ஏற்றுறது.
ஓகே. ம்
பெயிண்ட் ஏற்றுறதால காயிறதன்மம் காயிறதன்மம் மொப்பிங் அடிக்க மினக்கடும்.
ஆ ம்
ஒரு ஏழு நாள் எட்டு நாள் ஒரு அஞ்சுக்கு அஞ்சுக்கு நீட் பண்ணி மொப்பிங் அடிக்க அப்படி பிடிக்கிறபடியாக அதான் அந்த பதினெட்டு நாள்
ம் ம் இப்போ நாற்பது வருஷம் பழைய பைக் பார்த்தா புதுசு மாதிரி வரும்.
புதுசு மாதிரி வரும், பிராண்ட் நியூ.
சரி,
அந்த கிக்கர் இருக்குல்ல, அதெல்லாம் கரெக்டாக வரும்.
ஆமாம், இன்ஜினுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஜின் நீட்டாக தான் இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. காசு தான் காசு தான் ரெண்டாலும் அதை காசாண்டி நாச்சி செய்கிறதில்ல.
சாதாரணமாக பிடிக்கும் சார்.
வேலை சீராக இருந்தால் சரி,
ஓ,
தொழிலில் எங்களுக்கு ஒரு அன்பு இருந்தால் தான் அது.
முதல்ல நீங்கள் பைக் எங்களுக்கு வேலை தர மட்டும் அதுவும் கூட வேலை தான்.
எந்த வேலை தான்.
அதே மாதிரி தானே சொல்லுங்க.
ஆ
மற்றது தொழிலில் விருப்பம் இருக்கும் இருந்தால் தான் அது வேலை மாதிரி வரும்.
ஓ,
சரி, இந்த சிடி டூ ஹண்ட்ரட் பைக்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்தபடியாக அந்த காலத்தில் வச்சிருந்த அனுபவம் உள்ள ஆட்களை கேட்டால் தான் இந்த பைக்கை பற்றி இன்னும் அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும், இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை அதனால் இந்த பைக் அந்த எண்பதாம் ஆண்டுலேருந்து இப்போ வரையும் வச்சிருக்கிற ஒரு ஐயாவிட்ட இதை பற்றி கேட்கலாம். ஐயா சொல்லுங்கள், உங்களோட பேர்?
ஏன்னா வசி என்று என்ன தெரியும் இருக்கிறது சொந்த இடம் கோப்பை.
வசி, vavuniya இருக்கீங்க. ஓகே சரி, இந்த சிடி டூ ஹண்ட்ரட் பற்றி சொல்லுங்கள். எத்தனையாம் ஆண்டு நீங்கள் முதல் முதல் இந்த பைக் வேண்டினீங்க?
முதல் முதல் வந்து சிடி ஒன் எயிட்டி தான் வந்தது.
ம்
கண்டவியா மோட்டார்ஸ் வந்து மெயின் சீட்டில் யாழ்ப்பாணம்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு தெரியக்கூடியதாக அதில் இருபத்தி நாலாயிரத்து அஞ்சூறுரூவாய்க்கு வந்தது.
ம் டூ ஹண்ட்ரட் வந்தது.
அதுக்கு பிறகு தான் டூ ஹண்ட்ரட் வந்தது.
டூ ஹண்ட்ரட் அந்த நேரம் என்ன விலை?
முதல் டூ ஹண்ட்ரட் அப்போ வரையில.
ஆ
அதுக்கு இப்போ அது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் முறை வந்தது.
ஓகே.
எண்ப என்னட்ட ஒரு எண்பத்தி நாலு சிறு நின்று கொடுத்தனா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆ ம்
இப்போ தான் லட்சக்கணக்கில் போகுது. ஆனால் நல்ல இப்போ இந்தியன் சைக்கிள் என்ன வந்தாலும் எங்களுக்கு இதில் தான் விருப்பம்.
அப்போ அந்த காலத்தில் பிராண்ட் நியூவாக வந்தது ஜப்பான்ல இருந்து?
ஓ ப்ரௌன் இது புதுசாக வந்தது, ரீகண்டிஷனும் வந்தது.
ஆ ஒரிஜினலாக வந்தது. ஆ
எண்பத்தி நாலு சிறிய அதில் எல்லாம் புறா தான் வந்தது.
அப்போ நீங்கள் இப்போ எந்த பைக் வச்சுருக்கீங்க?
என்னட்ட நிற்கிறது இப்போ தற்சமயம் நிற்கிறது எண்பத்தொரு சிறி டூ ஹண்ட்ரட் தான்.
ஆ ஆ
மற்றது கூடுதலாக என்னட்ட ஒன் டூ ஃபைவ் தான் நிற்கிது.
அப்போ ஆகலையா? இப்போ இது நாற்பது வருஷம் பழசு பைக், இப்போ புதுசாக எத்தனையோ பைக் வருது, இருந்து நீங்கள் அதை விரும்புறக்குரிய காரணம் என்ன?
ஆ ஆ இது பாவனை கூட.
ம்
மற்றது இதில் அந்த ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் குறைவு.
ம்
இப்போ வர பைக்கெல்லாம் விலையும் கூட, எல்லாம் உளம்படிகள் எல்லாம் அதை வச்சு
சும்மா கோதை மாதிரி என்ன? ஆ
ஆனால் இதுக்கு பார்ட்ஸ்கள் இருக்கும் ஐயா.
பார்ட்ஸுகள் இப்போ ஜப்பான்லேருந்து வாரையில் நான் வேறு நாட்டுக்காரனை அடிச்சு விட்றான்.
ஓ,
இந்தியனெல்லாம் அடிக்கிறான். இப்போ கேஸ்கட் சைனா எல்லாம் அடிக்கிறான்.
இந்த பார்ட்ஸ் எல்லாம் வருது.
ஓ வருது.
அதனால் என்ன தொடர்ந்து வச்சிருக்கலாம்.
நாங்கள் தொடர்ந்து வச்சுக்கிறோம். வெங்கட காலம் மட்டும் அது வாங்கி விற்கும்.
ஓ
அதுக்கு பிறகு அதே வார இளம்படிகள் இதை இப்போ இளம்படிகளும் இப்போ இடையில இதை தான் ஓடினவங்க.
ம் ஆ
இப்போ கொஞ்சம் பைக் இறக்கணுன்னு தான் இதை பிறகு விட்டுட்டு நிற்கணும்.
இப்போ வேண்ட இப்போ வேண்டாண்டா அவ்வளோ முடியுது. இப்போ
வாங்குறேன்டா இப்போ இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூணு
இருபத்தி ரெண்டு லட்சம்.
ஏன்னா முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் பைக் இருக்கு இல்லையா? அது
ஐம்பது லட்சத்துக்கும் அந்த வட்டுக்கோட்டையில் அவர் வச்சுக்கிறார்.
ஆ ஆ ஆ
ரெண்டு சைக்கிள் நிற்க அவர்கிட்ட ஐம்பது லட்சம் எல்லாம் கொடுத்து வாங்குற அளவுக்கு எங்களுக்கு அது வசதியும் இல்லை.
ஆ ஆ
இப்போ இது இப்போ இருபது லட்சம் என்றாலே ஒரு ஆட்டோ எடுக்கலாம்.
ஆ ஏன்னா பொதுவாக ஐயா வாகனம் பொறுத்த வரைக்கும், உலகத்திலே வாகனத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, வேண்டினா அது அடுத்த நாளே அந்த பெறுமதி குறைஞ்சிடும், உண்மை திரும்ப விற்க போய்.
இல்லை, இது அது வந்து ஆகலுண்ட ஆகலுக்கு பிடிச்சும் கொண்டது.
ஏன்னா இது மட்டும் கூடிக்கொண்டிருக்கும். அதுக்கான காரணம்?
மற்றது சாமானும் உறுதி தானே. இப்போ இது இப்போ ஒரு இன்ஜின் செய்தாலே வடிவம் எல்லாம் நீட்டாக செய்தால் அஞ்சு ஏழு வருஷமும் பாவிக்கும்.
ஆனால் மற்றது அந்த காலத்தில் இந்த பைக்கில் பைக் வச்சுக்கிறோம்னா ஒரு பெரிய விஷயமா இருக்கும் என்ன,
அப்போ பெரிய காசுக்காரர் தான்
ஓ
எல்லாம் பெரிய காசுக்கார.
வச்சிருப்பேன்.
ஐயா இப்போ ஒரு இருபது லட்சம் மட்டும் வைப்போம்.
ஆ
அப்போ எண்பதாம் ஆண்டு இந்த பைக் வரைக்கும் இருபதாயிரம் மட்டும் வைப்போம். அப்பத்தி இருபதாயிரம் இப்போ எவ்வளோ காசு பெறுமதி இருக்கும் கிட்டத்தட்ட?
ஆ இருபத்தி இப்போ பார்க்க எல்லாம் ஒன்று மாதிரி தான்.
ஒன்று தான். அந்த நேரம் இருபதனாயிரத்தில் ஒரு காணியும் பண்ணலாம் தானே அந்த நேரம்.
ஓ
மற்ற மற்ற பெரிய முதலாளி மாதிரி தான் இப்படி பைக்கில் முந்தி எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆ
பெரிய
அப்போ ஒரு ப அந்த இப்போவும் சொல்லுவேன் நான் பழையாக்கள் ஒரு பத்து ரூபாயோ ஒரு பவுன் ஒன்று தான் சொல்கிறது முந்தி.
ஆ ஆ
அப்போ ஒரு ஒரு பவுன் பத்து ரூபாய்க்கு அந்த நேரம்.
ம் ம். அப்போ இதுண்ட அது அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். எடுத்து வச்சா அதை விலை அந்த எங்கட காசுக்கு பாதி பண்ணல, எப்பவுமே பெருமதி தான்.
இல்லை இல்லை, அது எப்பவும் வரும் ஐயா.
ஆ
நீங்கள் என்ன சைக்கிளை கொண்டு வாங்கலை, இதுக்கண்ட ஒரு உரிமை.
ம்
இப்போ எங்கடைய ஆக்கள் இப்போ எங்கட இப்போ எங்கண்ட வயசுகளை ஒத்த ஆக்கள் எல்லாருக்கும் இதைத்தான் விருப்பம்.
இதுக்கண்ட ஒரு ஒரு டீம் இருக்குது என்ன
ம்
இனி வார பொடியெல்லாம் நான் அதை கொண்டா மற்ற பைக்கை கொண்டாண்டு அப்புறம் மூன்றாம் நாள் அடிபட்டே சேர்த்து போடுவாங்க.
ம்
மற்ற என்ன கொண்டு இது செய்யறதுக்கு மெக்கானிக் மரம் குறைவு என்ன இப்போ இல்லை பழைய ஆக்கள் இப்போ அண்ணன் மாதிரி ஆக்கள் தான் செய்யணும்.
இல்லை இல்லை சரி, நான் பழைய ஆக்கள் இருக்கணும்.
ம் இதையா மேக்சிமம் ஸ்பீட் எவ்வளோ ஓடும் அது?
ஆ அது ஒரு ரெண்டா நூற்றி நாற்பதுக்கும் மேலே ஓடலாம். ஆனால் அங்கே அவ்வளோத்துக்கு இங்கே ஓடி தாங்க இல்லாது. இங்கே வந்து எண்பது கிலோ மைல் எழுபது கிலோ மைல் தான் வேகம், வேக கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு. ஆ
அப்போ அதுக்குள்ளே ஓடுறதே பெரிய விஷயம்.
ம்
ரோட்டில் மாடு எல்லாம் இது எல்லாம் வாகனங்கள் முந்தின மாதிரி இல்லை கூட.
ம் மற்றது எவ்வளவு கிலோமீட்டருக்கு என்ன பெட்ரோல் விலை செய்யும் லிட்டருக்கு?
பெட்ரோல் வந்து இப்போ முப்பத்தி ஆறு கிட்ட வேலை செய்யும்.
முப்பத்தாறு. அப்போ மற்ற பைக்குகளோட ஒப்படைக்கு இது கூட தான் பெட்ரோல் வேணும்.
கொஞ்சம் கூட போகும், ஆனால் பிரச்சனை இல்லை. மற்ற பைக்கை விட மற்றது வந்து பாரம் குறைய, இது வந்து பாரம் கூட.
ஓ ம்
மற்ற நாங்கள் இருந்து கால் ஊண்டினாலும் இதை நடக்க போண்டாலும் இதெல்லாம் மற்ற சைக்கிளில் பாஞ்சு கஞ்சு தான் இருக்கிறோம். இதை அப்படியே எலும்பி நின்று காலை குடித்தாலே சைக்கிள் அங்கால போயிடும்.
ஓ
இப்போ எத்தனை பைக் வச்சுக்கிறீங்க நீங்கள்?
ஓகே ஓகே.
என்னட்ட ஒன் டூ ஒரு மூன்று டூ ஹண்ட்ரட் ஒன்று
இப்போ வச்சுக்கிறீங்க, அதை விற்கிற பிளான் இல்லை.
அது மகனை கொண்டு கொடுத்துருக்குறேன். நான் எடுத்தால்
கூடுதலாக இந்த அந்த காலத்தாக்கள் தான் மகன் பேரனுக்கு அப்படி கொடுத்தது தான் கூட என்ன வேண்டினதை விட.
எடுத்தால் எனக்கு இந்த விற்கிற மனம் வாரையில், ஏன்னா அதை கொடுக்குற மாதிரி இருக்கு.
ம்
இல்லை உண்மையாக ஐயா பாராட்டணும். அந்த பழைய சாமான்கள் அந்த இதில் எடுத்து இப்போ பாதுகாத்து வர இப்போ நிறைய பேர் அதுக்கு பெருமதி உண்மையில.
ஆ அதுக்கு இப்போ பெருமதி. ஆ ஓ அப்போ இப்போ நாங்கள் ஒரு பைக் எடுக்க இதெல்லாம் எண்பதாம் ஆண்டு பைக் தானே, இதெல்லாம் உங்களோட அனுபவத்தின்படி எத்தனை கிலோமீட்டர் ஓடி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ
உங்களோட அனுபவத்தில் ஒரு மூன்று லட்சம் நாலு லட்சம் ஓடி இருக்குமோ?
ஓ அப்படி ஓடி இருக்கும்.
ஆ ஓடி இருக்கும்.
இத்தனை வருஷத்துக்கு ஓடி இருக்கும். இப்போ எந்த சைக்கிளே இப்போ நான் திருகோணமலை கேட்குறாவே அங்கே இங்கே இங்கே நான் மோட்டார் சைக்கிள் வாங்கி மிக்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ அங்கே இருந்து சைக்கிள் நிற்கி வா பாப்பமாண்டா உடனே நான் பைக்கெலாம் போவேன். ஏன்னா பைக்கில் போனால் தான் சரி, வெண்ணப்பூ கொழும்பு அங்கே எல்லாம் அதெல்லாம் போவோம்.
ஆ ம் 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 இது கூடுதல்.
மற்ற நாங்கள் போய்க்க நாலு கடையில் இறங்கி அந்த கலர் ஆ
ஓ அது நீங்கள் சொல்கிற சரி. இப்போ என்னென்னா இப்போ நாங்கள் ரோட்டில் போய்க்க ஒரு கடையோ ஒரு என்ன விஷயம் பார்க்குறானோ இள இளநி பண்ண போகிறோம்னா டக்குன்னு நிப்பாடுறோம், இல்லாட்டி திருப்பி கொண்டாவது திரும்ப போகலாம்.
இல்லை அதை விட நாங்கள் விளையாடம் வாங்குறது. மற்றது என்னென்னா இப்போ பைக் சம்மந்தமான சாமான் எங்கேயாவது இருக்கேன்டா, இல்லை சந்தையில் ஏதோ தேத்தனி கடையிலண்டு குடிச்சு பண்ணி கேட்க அப்படியே டூ ஹண்ட்ரட் சாப்பாட்ஸுகள் அப்படி எதுனா இருக்காண்டா அவங்க சொல்லுவாங்க அதில் விளாட்டி.
ம் ம்
அப்போ அங்கே போன உடனே நாங்கள் அப்புறம் அவர் சிநேகிதமாயிடுவார்.
ஆ
அப்புறம் அவர்கிட்டேருந்து நாங்கள் சாமானை வாங்குவோம். அப்புறம் விற்போம்.
ம்
சைக்கிள் கொண்டு வந்தாங்கன்னு வேறு அவர்கிட்டேருந்து நாங்கள் எடுப்போம். அப்படி
ம் கூடுதலாக அந்த காலம் வரைக்கும் எந்த ஏரியாவில் இந்த கூட சைக்கிள் இப்போ நின்றது? இந்தியாவிலேயோ இல்லை சிங்கள ஏரியா?
ஸ்டார்டில் வந்து யாழ்ப்பாணம் தான் நின்றது.
யாழ்ப்பாணத்தில் அந்த நேரமே கூட நின்றதோ?
ஓ ஓ சிங்கள ஏரியாவில் வந்து அது பெரிய முதலாளி மாதிரி தான் வச்சுருந்தவங்க.
ஆ சிங்கள ஏரியா விட. ஆ
மற்ற ஒன் டூ வந்தால் அப்போ டூவின் தான்.
ஆ
அப்போ அந்த பிளாட்டினம் மாடல் அது டூவின் தான் வந்தது.
ம்
அப்போ வந்து அந்த வயல் செய்கிறதுக்கு உரங்கள் கட்டுற அதுகளுக்கு தான் சிங்களாக்கள் கூட பாவிச்சது.
ம் ம்
அப்புறம் இப்போ நாங்கள் அந்த பிளேட் பண்ணி எல்லாம் செய்ய வலிக்கிற தான் முதல் இந்த சைக்கிளெல்லாம் மலிவாக வாங்கலாம்.
ம்
இப்போ அங்கேருந்து தேடி இங்கே வராங்க.
ம் ஆ வேண்டதுக்கு ஏன்னா யாழ்ப்பாணத்தில் வேலைப்பாடுகள் கூட என்ன?
ஆ வேலைப்பாடு கூட. மற்றது இந்த இப்படி அவ கண்டிஷனாக வச்சுருக்கல, நாங்கள் எல்லாம் மாற்றி நீட்டாக வச்சுருக்க. அப்போ அவ இப்படி செய்யலாமோ, செய்கிறதுக்கு ஆள் இருக்கோ அப்படின்னு கேட்டு
ம் ஆ மற்றது இதில் என்ன உண்டு, நான் நேற்று அஞ்சு மணி ஏழு மூடி கொண்டு வந்தேன். ஹண்டியில் இருந்தது பக்கத்தில் இருந்து கிளிநொச்சி வரையும் வந்தேன் நான். நேற்று எனக்கு பெருசாக உடம்பெழுப்பு இல்லை. நான் கொஞ்சம் விடிய உடம்பு தான் கட்ட விடியமே அந்த உடம்பெழுப்புன்றது இல்லை.
இல்லை, அது இது காரணமாக இருக்கும்.
ஆ
இப்போ மற்ற அந்த மற்ற சைக்கிள்கள் வந்து சொன்னால் சோக்கப் ஓடுறாங்க, சென்டர் காணாது, அது இதுன்னு சொல்லி அரிக்கணும் அப்படி என்ன பிரச்சனை.
ம் ம் ஆ
இது இல்லை, அதுகள் எல்லாம் இல்லை. அந்த சிவப்பு கலரை தான் கூட விரும்புவினோம்.
ஆ
மற்ற சிவப்பு வந்து பிளேட்டிங்குக்கு நல்லா இருக்கும்.
அப்போ இதில் அந்த நேரமே எத்தனை கலர் ஐயா வந்தது?
நீலமும் சிவப்பும் தான் வந்தது. ஆ ஆ
ஏதாவது டிமாண்ட் வந்து சோப்பு தானோ? என்ன காரணம்?
சிவப்பு இந்த கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கும்.
ஆ இல்லை ஆ ஆ அதானே ஐயா சொல்ல என்ன சொல்லுவாங்க, இந்த வெள்ளி ரொம்ப வெள்ளிக்கு சிவப்பு இன்னும் ரெண்டு மிக்ஸ் பண்ண எடுத்து
மற்ற அந்த பிளேட்டிங் நிக்கல் சாமானுக்கு ஒரு புரிமான வடிவுண்டு. ஆ நல்லா இருக்கும். மற்ற இதில் அப்புறம் இந்த கவர்மெண்ட் சைக்கிள் அப்படி இப்படி என்ன அப்புறம் கலர் அது வரைக்க மாற்றி வரையில இஞ்சி எதை மாற்றினாங்களோ தெரியா.
ஆ அப்புறம் ஆ இது ரெண்டு கலரை தாண்டியும் வச்சிருக்கேன்.
ஆ
சரி, இப்போ ஒரு நாற்பது வருஷம் பழசு இந்த பைக்கை நாங்கள் எடுக்கிறோம் தானே, இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் பார்க்க என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும்?
ஆ என்ன இப்போ இதில் பிரச்சனைண்டு வராண்டா போர் பிஸ்டன் அதுகள் வெட்டி போட வேண்டி வரும்.
ம்.
கேன் சாப்பிட்டுகள் அதுகள் அந்த அந்த பிரச்சனை அதுகள் வந்து இங்கே கூடுதலாக இப்போ வேறு இந்த இதில் இப்போ நல்லதாக எடுத்து.
சரி, இந்த C D two hundred பைக்கை வந்து எப்படி எப்படி எல்லாம் செய்ய போகிறோம், செய்து முடிய வந்து இந்த பைக் வந்து எப்படி வரப்போகுதுன்றதை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து சங்கரன் தான் இந்த பைக்கை செய்ய போகிறார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.